ஆஹ் அதாவது நான் வந்து தனுஷ் மற்றும் என்னை போல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். என்னுடைய தம்பி சாகுல் ஹமீத், நான் இங்கிலீஷ் எனும் பெயர். எனக்கு வந்து ஊனத்தின் தன்மைன்னு எடுத்துக்கிட்டாக்கா நைன்டி பர்சன்ட், என்னால பத்து பர்சன்ட் தான் இயங்க முடியும், தொண்ணூறு பர்சன்ட் இயங்க முடியாது. அப்படிங்கும் போது எனக்கு பருவ வயதை அடைந்த எனக்கு திருமணம் முடிக்கிறது ஒரு ஆசை. அப்போ வந்து எனக்கு நானே வந்து ஒரு பெண்ணை லவ் பண்ணி திருமணம் பண்ணேன். அப்போ வந்து எல்லாரும் அந்த பெண்ணை தடுத்தாங்க. அதாவது இந்த இவரால திருமணம் பண்ணி இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது அப்படின்னு அந்த பெண்ணை கன்வெர்ட் பண்ணாங்க. அது அந்த அல்லாஹ் வந்து அந்த திருமணம் எங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற மாதிரி பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மருத்துவ உலகமே வந்து சவால் விட்டுச்சு, இவரால ஒன்றும் பண்ண முடியாது, இவருக்கு வந்து மரபணுக்கள்லாம் கம்மியாயிடும், குழந்தையெல்லாம் பெற முடியாது அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன், என்னால முடியும், இறைவன் தான் குழந்தைய கொடுக்குறான். மருத்துவர் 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 பெண் மருத்துவர் பெண் மருத்துவர் சொன்னாங்க.
யாரு குழந்தைங்களாம் போற முடியாதுன்னு சொன்னது? ஆ ஓகே.
அதே நேரத்துல நான் சொன்னேன் மருத்துவரை பார்த்து, திருமணம் பண்றது இறைவன் குழந்தை பெறுவதற்காக வேண்டிதான். அந்த திருமணத்தின் மூலமாக இறைவன் குழந்தையை கொடுக்கிறான், இதற்கு டாக்டர் விதிவிலக்கு அல்லன்னு சொன்னேன். உடனே சேலஞ்ச் பண்ணாங்க. கரெக்டா நான் வந்து சில அது சம்பந்தமான சில விஷயங்களை கத்துக்கிட்டேன். மருத்துவ ரீதியாக மனித இனப்பெருக்கம் என்றால் என்ன என்பதை நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு நான் நல்லபடியாக நான் வந்து என்னுடைய மனைவி துணையுடன் குழந்தை பெற முயற்சி, குழந்தை பெறுவதற்கான நான் முயற்சியில் இறங்கினேன். ஆஹ் இறைவன் வந்து நான்கு குழந்தைகளை எனக்கு கொடுத்தான். பெண் குழந்தை, அடுத்தது ரெண்டு ஆண் குழந்தை, அடுத்தது ஒரு பெண் குழந்தை. இன்னும் எத்தனை திருமணம் வேண்டாலும் என்னால பண்ண முடியும், இன்னும் நான் எத்தனை குழந்தைகள் வேண்டாலும் பெற முடியும். என்னை போலவே நல்ல ஆரோக்கியமா
ஓ, அப்போ நீ இப்போ தனுஷ்க்கு என்ன சொல்ல விரும்புற? ஃபைன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லு.
தனுஷால குழந்தைகள் பெற முடியும். தனுஷால குழந்தை பெற முடியாதுன்னு யார் சொன்னது? அதாவது ஊனத்தின் தன்மை நைன்டி பர்சன்ட் என்னை மாதிரி தான் அவரே இருக்கிறார் பாக்குறதுக்கு. Spinal cord affect, locomotor disability. இந்த டிசபிலிட்டியை பொறுத்தவரையும் தலைக்கு கீழே தான் தாக்குதல், தலைக்கு மேல எந்த தாக்குதலும் நடத்தப்படலை. இறைவன் அந்த அந்த உடல்ல உள்ள பலகீனத்தை வந்து அந்த அதே மாதிரி தான் வச்சிருக்கிறான். அப்படிங்கும்போது குழந்தை பெறுவதற்கும் பலகீனத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இதை எந்த மருத்துவர் சொன்னாலும் கேட்கக்கூடாது. என்னை என்னை போன்று உள்ளவர்கள் திருமணம் அடைய பெற்று திருமணம் அடைந்து திருமணத்தை அடைந்து குழந்தைகள் பெற்றிருப்பதை பார்த்து எங்களுடன் ஆலோசனை கேட்டு இந்த குழந்தை பெறும் முயற்சியில் தனுஷ் போன்ற எல்லோரும் இறங்கலாம்.
ஓகே, அப்போ அப்போ தனுஷை வந்து நம்ம யூஎஸ் போய் பார்ப்போம்.
குழந்தை பெற முடியும் நான் சேலஞ்சு பண்றேன்.
என்ன குழந்தை பெற்றதோட நம்ம யூஎஸ் பண்ணி பார்ப்போம்.
யூஎஸ் என்னை அவர் கான்டாக்ட் பண்றேன்னு அவரு நான் கண்டிப்பா அவர் குழந்தை பெறுவாரு, நான் போய் பார்ப்பேன்.
சரி, ஓகே.
அவர் எந்த மூலையில இருந்தாலும் நான் வந்து பார்த்துருவேன். ஆனா சில அணுகுமுறைகள்லாம் இருக்குது.
அப்போ தனுஷை துபாய் கூப்பிடலாமா?
கண்டிப்பா கூப்பிடலாம். என்ன என்னைய பார்த்து அவர் பேசினா தான் குழந்தை பெறுவார்.
சரி, ஓகே. நம்ம அவருக்கு நம்ம இப்போ தனுஷ்ட பேசுறதுக்கு ஆஹ், நம்ம வந்து அதுக்குள்ள முயற்சி பண்ணுவோம்.
அவருக்கு சில ஐடியா.
தனுஷ்க்கு நல்ல ஒரு அட்வைஸு இன்னொன்று நிறைய கொடுக்கணும்.
மனைவியுடைய ஒத்துழைப்பு வந்து சரியான முறையில இருக்கணும் அவருக்கு.
Confident.
அந்த அன்பு பாசம் அதெல்லாம் அதை அதெல்லாம் ஒழுங்கா இருக்கணும். ஆஹ் அதான் குழந்தை பெறதுக்கு என்னத்தை தான் கோடிக்கணக்கில் பணம் காசு இருந்தாலும் அதெல்லாம் வந்து பெருசுபடுத்தக்கூடாது. அன்பா இருந்தாக்கா திருமணம் பெற முடியும், திருமண வாழ்க்கையில புள்ள பெற முடியும்.
Okay, fine. Thank you very much for your kind comments.
எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கட்டாங்கிறதுக்கு தான் நான் இந்த நேரத்துல இந்த இந்த ஒரு- இந்த என்னுடைய பலகீனத்தை பத்தி எடுத்து சொல்றேன்.
ஏன்னா நான் இதை ஏன் உனக்கு இந்த டைம்ல நான் கேட்டேன்னா, ஒரு ஓப்பன் பிளேஸ்ல ஒரு த அஹ் தண்ணியில நம்ம போயிட்டு இருக்க போகும்போது சொன்னேன்னு சொன்னா அது ஒரு இயற்கையாவும் இருக்கும், ஒரு நல்ல ஒரு சிந்தனை நமக்கு நிறைய வரும் இந்த ரூம்ல இருந்துட்டு.
இதுல இன்னொரு குறிப்பா ஒரு விஷயம், தனுஷ் வந்து கப்பல்ல தான் பிரயாணம் பண்ண முடியும்னு டாக்டர் சொன்னாருன்னு சொன்னாதான் முற்றிலும் தவறு. நான் பிளைட்ல தான் பறந்தேன். நான் பன்னெண்டு மணி நேரம் நான் பிளைட்ல இருப்பேன். எனக்குள்ள கட்டுப்பாடுகளை நானே செஞ்சுக்குவேன். அதாவது எதமே மருத்துவர் சொன்னார் மருத்துவர் சொன்னார்னு கேட்க கூடாது. அதை மறுத்துருன்னு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம தான் முடிவெடுக்கணும்.
ஸோ மருத்துவர் ஆலோசனையும் வேணும் தானே?
வேணுங்கிறது எதுக்குன்னா அந்த பிசிக்கலி பிசியோதெரப்பி பண்ணணும், அதுக்கு தேவை.
ஓகே.
மத்தபடி வந்து இதுதான் முடியும் அதுதான் முடியும்னு மருத்துவர்லாம் சொன்னா அதெல்லாம் யாரையுமே கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல இறை இறைவனால முடிஞ்சதே இருக்கு.
அல்லாவால முடியும், அல்லாஹ் நினைச்சா முடியும். இறைவன் இறைவன்.
அதே சமயத்துல மருத்துவ சப்போர்ட்டையும் வேணும் வேணும் வேணும்.
மருத்துவ ஆலோசனைகள் இருக்க வேண்டியதுக்கு தான் இருக்கணும்.
அதே சமயம்
பலகீனப்படுத்துவ மாதிரி கூட வார்த்தைகளை எல்லாம் எந்த மருத்துவர் சொன்னாலும் யாரும் கேட்கக்கூடாது.
சரி,
பலகீனத்தின் பலம்னு இறைவன் சொல்லி காட்டுவான்.
ஓகே. நீங்க எல்லாம் இப்ப பலகீனத்தில் பலம்.
ஆஹ் பலசாலிகள்.
Very good, good.
அதாவது பலகீனம்
ஸோ இந்த ஒரு கான்பிடென்ட் ஒவ்வொரு மனுஷனுக்கு இருந்ததுன்னா அந்த மனிதன் எப்பவுமே சக்சஸ் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு தொழில் பண்றேன், எலக்ட்ரானிக்ஸ் துறையில நான் வந்து
நீ இப்ப நீ தொழில் பண்றா, கம்பெனி சர்வீஸ் பண்றா.
அப்ப நம்மளுக்குன்னு நம்மள நம்ம கிரியேட் பண்ணிக்கணும்.
ஓகே, ஃபைன். நம்ம நெக்ஸ்ட் இன்டர்வியூல நம்ம மிச்சது, அஹ், வேற கண்டினியூ பண்ணுவோம். Okay, bye, take care. Thank you for your timings and everything. Bye, take care.
Thank you, thank you, thank you.
Okay, bye.